வணக்கம். மீண்டும் இறைஞான அமைப்புலேருந்து உங்களை சந்திக்கிறேன். சுட்டிக்காட்டும் விரல் நிலவா? சுட்டிக்காட்டும் விரல் நிலவா? கண்டிப்பாக விரல் நிலவல்ல. ஆனால் என்ன இந்த காலகட்டத்தில் நடந்துருச்சுன்னு கேட்டால் விரல்களை வழிபட ஆரம்பிச்சிட்டோங்கிறாங்க. அதுதான் இப்போ பிரச்சனையாக இருக்கு. குரு அப்படிங்கிறவர் வழிகாட்டி தான் பார்த்து, ஒரு வழி தான் பார்த்து. குரு எதை காட்டுறாரோ அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணாமல் அங்கேயே நின்றுட்டோம் பார்த்துக்கணும். ஒரு குருங்கிறவரை கடத்தி விடணும் பார்த்து. குரு கூட இருக்கிறது கிடையாது பார்த்து. குருவை கடந்து போனால் தான் குருவுக்கு, உண்மையான குருவுக்கு சந்தோஷம் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய சீடன் தன்னை கடந்து போகும்போது தான் சந்தோஷம் பார்த்து. உண்மையான குரு தன்னுடைய சீடனின் நண்பன் என்றே அழைப்பார்கள் பார்த்து. ஆனால் சீடன்கிற பேரில் அடிமையாக்க வேண்டாம் குருமார்கள் அப்படிங்கிறது ஒரு சின்ன வே ஒரு இது வைக்க வேண்டியது இருக்குது. Buddha ஒரு வார்த்தை சொல்கிறாரு, தியானத்தில் நீ ஞானம் அடைஞ்சிட்டா மீண்டும் நான் தியானத்துக்கு நீ தியானம் பண்ணும்போது நான் வந்தேன் என்னை வெட்டிருங்கிறார். இதுதான் உண்மையான குருவுக்கு அர்த்தம். பார்த்தோம். குருவே ஒரு தடைக்கல்லாக இருக்கக்கூடாது, தடுப்பாக இருக்கக்கூடாது. அவர் ஒரு வழியும் வழிகாட்டியாக தான் இருக்கணும். முடிவும் உங்கள் கையில் தான் பார்த்தோம். Buddha என்ன சொன்னாருங்கிறது தேவையில்லை பார்த்தோம், என்ன சொல்ல வர்றாருங்கிறது தான் தேவை பார்த்தோம். ஆனால் கடவுள் இல்லைன்னு அவர் சொல்லவே இல்லை பார்த்தோம். அவரை நிறைய பேர் க Buddha ஐ வந்து கடவுள் மறுப்பாளராகவே வச்சுருக்காங்க மொத்தம். அவர் அந்த மாதிரி மறுப்பாளர் கிடையாது மொத்தம். ஆனால் இன்றைக்கி மறுப்பாளர் பூரா Buddha ஐ கூட வச்சுட்ருக்காங்க. Buddha சிலையை நீங்கள் மறுப்பாளர் கூட எல்லாம் பார்த்தீங்கன்னா Buddha சிலையை பக்கத்தில் வைக்கிறாங்க. அவர் Buddha ஐ உள்வாங்கியிருக்காங்களாங்கிறது சந்தேகம்தான் மொத்தம். Buddha ஐ உள்வாங்கியிருந்தால் புத்த பிக்காக மாட்டாங்க, அவங்களே ஒரு Buddha ராக இருப்பாங்க மொத்தம். புத்த தலம் அப்பேற்பட்ட தலம் பார்த்தோம். Buddha ருங்கிற ஒரு Buddha மட்டும் கிடையாது. ஏன்னா Buddha இருக்கும் போதுலேயும் Buddha ர்கள் இருக்காங்க, Buddha இருக்கும் போது Buddha இருந்திருக்காரு, Buddha இல்லாத போதும் இப்பயும் Buddha ர்கள் இருக்கிறாங்க மொத்தம். இதுதான் உண்மையான புத்த தலம் பார்த்தோம். பிக்காக்குற வேலை அவருக்கு கிடையாது பார்த்தோம். புத்தனாக்குற வேலை தான் அவருக்கு. கடவுள் மறுப்பாளர்னு சொல்லி அவரை கொண்டு வர்றதுக்கு ஒரு இன்னொரு காரணம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். கடவுளை சொல்லவே இல்லை, அதனால் அவரை கடவுள் மறுப்பாளர் நினச்சிட்டு அவரை கடவுளாக்குனதான் கால கொடுமை பார்த்து. இவ்வளவு தெளிவு இவ்வளவு விழிப்புணர்வை கொடுத்தது புத்தனவே பல பாகமாக உடைச்ச மாதிரி ஆக்கிட்டாங்க. ஒரு பொறுப்புலேருந்து ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா அவர் அந்த தலைமையை ஏற்றுட்டு போகிறவர் இல்லைன்னு சொன்னோன்னு உடையும் பார்த்துங்க, ரெண்டு மூணாக உடையும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் Buddha காலமான அன்னைக்கு முப்பத்தஞ்சு பிரிவாக பிரியுது பார்த்தோம். இதில் அனைந்தம் மட்டும் தனியாக நிற்கிறான் பார்த்தோம்.
அனந்தனை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். இது எத்தனை பேர் கேள்விப்பட்டிருங்கிறது எனக்கு தெரியலை. ஒரு குருநாதர்கிட்ட ஒரு விஷயத்தை வாங்குகிறோம் அப்படின்னு வாங்கிட்டு இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் பகிரும் போது என்ன சொல்லுவீங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் அப்படி தான் சொல்லியிருப்பீங்க, நானும் அப்படி தான் சொல்லுவேன். குருநாதர் என்ன சொன்னாருன்னு கேட்டால், இந்த சாமி என்ன சொன்னாருன்னு கேட்டால், இப்படி தான் நம்ம பகிர்ந்துக்கிட்டே இருப்போம். ஆனால் அனந்தன் ஒரு வித்தியாசமான வார்த்தையை வைக்கிறான். புத்தன்ட்ட இப்படி தான் நான் கேட்டேங்கிறான். இந்த வார்த்தை அதிகமாக நம்ம கேட்டிருக்க மாட்டோம். நமக்கு புத்தர தகவல், புத்தருடைய தகவல் ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொன்னது பூராமே அனந்தர் தான் மொத்தம். ஆனால் அனந்தர் அவர் என்னட்ட கேட்டோம்னா, அவர்கிட்ட நம்ம கேட்டால் என்ன சொல்கிறார் அவர்? நான் இப்படி சொன்னான்னு சொல்லலை அவர். Buddha இப்படி சொன்னான்னு சொல்லலை, புத்தர்கிட்ட நான் இப்படி தான் கேட்டேங்கிறார். அவர் ஒரு ஒளி வாங்கியாக தான் இருந்திருக்கார் பார்த்து, வாங்கி தான் நம்ம கடத்தி விட்டுருக்கார் பார்த்து. இது ஒரு வித்தியாசமான வார்த்தைகள் பார்த்து. கேட்டேன் அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த அர்த்தம் நம்மகிட்ட தான் கொடுக்குறாங்க பார்த்து. நீங்கள் எப்படி அவரை புரிஞ்சுக்கிறீங்கிறது அவர் சொல்லலை, அனந்தன் சொல்லலை பார்த்து. நம்ம தான் அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதனால தான் சில இடங்களில் தவறுகளான விஷயங்கள் நம்ம, ஏன்னா நம்ம அறிவுக்கு ஏற்ற மாதிரி தான் அதை பார்ப்போம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அனந்தன் சொன்னது என்னன்னு தெரியலை, ஏன்னு கேட்டால் கேட்டேங்கிற வார்த்தை சொன்னதுனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் புரிஞ்சுக்கிறோம். ஒரு ட்ரெயினுடைய சவுண்டு உங்களுக்கு கேட்க முடியும். உங்களை சுற்றி ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேளுங்க, ரயிலோடைய சவுண்டு அந்த ஒலி எப்படி இருக்குன்னு கேளுங்க. நாலு பேர்கிட்ட நாலு விதமாக சொல்லுவாங்க அந்த ஒலியை. இப்படி தான் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு பேர் இல்லை, நாலாயிரம் பேர்கிட்ட கேட்டாலும் நாலாயிரம் விதமாக சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஆச்சரியம், நாலாயிரம் பேர்னு ஒரு சின்ன உதாரணத்துக்காண்டி வைக்கிறேன். நாலாயிரத்தி ஒன்று ஒன்று இருக்குது பார்த்து. ட்ரெயினுக்குன்னு ஒரு ஒலி இருக்குது, அதை யாருமே உள்வாங்கிறது கிடையாது பார்த்து. அந்த ஒளி மட்டும்தான் புத்தனுடைய ஒளியாக இருக்குது பார்த்து. மற்ற நாலாயிரம் ஒளிகளும் வேறு நம்மளுடைய அறிவை சார்ந்து தான் அந்த கருத்துக்களாக இருக்கே தவிர சுயமாக இருக்கிறது ஒன்று இருக்குது. அது எப்படி இருக்குன்னு கேட்டால், ரெண்டு வார்த்தைக்குள்ள உள்ள இடைவெளியில் ஒரு இசைக்கு ரெண்டு இசைக்கு நடுவில் உள்ள இடைவெளியாக தான் இருக்குது. அந்த இடைவெளியை நெப்புறது நீங்கள் தான் பார்த்து. அது மௌனமாக தான் இருக்குது பார்த்து. அந்த மௌனத்தை நீங்கள் என்ன செய்ய முடியும், சொல்ல முடியுமா வார்த்தையெல்லாம்? அதனால தான் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னேன், Buddha என்ன சொன்னான்னு தேவையில்லை, என்ன சொல்ல வர்றாருங்கிறது தான் தேவை பார்த்து. அந்த சொல்ல வர்றது சொல்லக்கூடாதுன்னு கிடையாது, சொல்ல முடியாதா அப்படின்னு கேட்டான். சொல்லக்கூடாது கிடையாது, சொல்ல முடியாதது பார்த்து. சொல்லக்கூடாதுன்னு கிடையாது. உங்கள்கிட்ட சொல்லக்கூடாத வச்சு என்ன செய்ய, சொல்ல முடியாது. அதை நீங்கள் அனுபவிச்சா மட்டும்தான் புரியும். ஒரு தேனை சாப்பிட்ற மாதிரி தான். அதை எவ்வளோ தான் சொன்னாலும் நமக்கு அந்த எதிராளிகிட்ட வந்து நம்ம பகிர முடியாது. பார்த்து அவனுக்கு ரெண்டு சொட்டு தேனை கொடுத்தா தான் அதை சாப்பிட்டுட்டு சந்தோஷப்படுவான், சிரிப்பான் பார்த்து சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இது மாதிரி தான் ஞானத்தோடைய தளம். பேச்சு பூரா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சென்ட்ரிங் கட்டடத்தில் வைக்கும் போது ஊடுகம்பு வைக்கிற மாதிரி தான் பார்த்துக்குவோம். குருநாதரும் அவருடைய வார்த்தைகளும் ஊடுகம்பு மாதிரி தான் பார்த்து. சென்ட்ரிங் செட் ஆனதுக்கப்புறம் இருபத்தோரு நாள் கழித்து நீங்கள் எடுக்கலை அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு அது ஒரு இடைஞ்சல் தான் பார்த்துக்கணும்.
ஆமாம், கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு விஷயத்துக்காக, அப்புறம் அந்த கம்பு அதுதான் உதவியாக இருந்துச்சு, இந்த சென்றி நிற்கிறதுக்கு இந்த கம்பு தான் உதவியாக இருந்துச்சுன்னு சொல்லி ஊடால அந்த கம்பை வச்சுட்டே இருந்தால் வாழ்க்கை பூரா அது நமக்கு இடைஞ்சலாக இருக்குமா இருக்காதான்? அதனால தான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், குருவும் குருவருடைய வார்த்தையை கடந்து போயிருங்கிறேன். அவர் என்ன சொல்ல வர்றார்? அவங்க படம் ரொம்ப முக்கியமா? ஒரு குருநாதருடைய படம் முக்கியமா? கிடையாது. அவங்க சொல்லிக் கொடுத்த பாடம் முக்கியம். மொத்தம் நம்ம படத்தை வச்சுக்கிட்டே வழிபட்டு பண்ணோம்னா, ராமகிருஷ்ணர் கூட சொல்லுவார், இனிப்பு இனிப்பு இனிப்புன்னு சொல்லிகிட்டே இருந்தால் இனிப்பு வந்துருமாப்பா அப்படின்னு கேட்பார் மொத்தம். அந்த இனிப்பை நீ சாப்பிட்டா தானப்பா அந்த இனிப்போடைய சுவை தெரியுங்குவார் மொத்தம். அதனால் வார்த்தையில் சொல்கிறதுல ஒன்றும் இல்லை, அதை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது தான் அதோடைய அர்த்தம் உணர்வுபூர்வமாகவும் உண்மைப்பூர்வமாகவும் அன்புபூர்வமாக இருக்கும் மொத்தம். அதனால் ஒவ்வொரு குருமார்களும் சொல்கிற இடத்துல, அதனால தான் முதல் வார்த்தை சொன்னேன், சுட்டி காட்டும் விரல் நிலவாகுமான்னு கேட்குறேன் மொத்தம். நிலவை சுட்டி காட்டுற விரல் நிலவாய் விரல் நிலவாயிருமா? நம்ம அவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அது என்னன்னு பார்த்தா அதுக்கு தான் நம்ம போகணுமே தவிர இதிலே நின்றக்கூடாதுங்க. என்னுடைய குருநாதர் இருக்கார், ஐடியல் ராமமூர்த்தின்னு. அவருடைய குருநாதர் சொன்னார், என்னை கூப்பிட்டு சொல்கிறார் என் குருநாதரை பற்றி, இவன் என்ன தோசையை சாப்பிட சொன்னால் சோசையில் எத்தனை ஓட்டம் இருக்குன்னு எண்ணிக்கிட்டு கேட்டார். கடவுளை காட்ட சொன்னால் கடவுள் யாருன்னு கட் கண்டுபிடிக்கணும்னு இவர் பயணம் பண்ணிட்டார் என் குருநாதர் பார்த்து. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் அவர் கண்டுபிடிச்சார். சிவத்துள் இருந்து கொண்டு சிவத்தை செயல்படுத்துகின்ற சிவம் எதுவோ அச்சிவமே யான் என உணரப்பெற்றேன்னார் புத்தர். அவன் அண்டத்தை வேணா படைக்கலாம், பிண்டத்தை படைக்க முடியும். நானும் அவரும் ஒரே படைப்பு தொழிலை செய்கிறோங்கிறார். இருபது வயசு வரைக்கும் ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணு வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த விதமான ஒரு கஷ்டமும் வீட்டில் உள்ளவங்க கொடுக்க மாட்டாங்க. அப்பா அம்மாவோ சொந்த பந்தங்களோ யாரும் கொடுக்க, ஏ அவனை அப்படியே விட்டுருப்பா, அவன் சந்தோஷமாக இருக்கட்டும்ப்பா அப்படின்னு. அதனால் இருபது இருபது வயசுன்னு ஏன் வச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, காலில் உள்ள பத்து விரலும் கையில் உள்ள பத்து விரலும் தான் பத்து. அந்த இருபது வருஷம் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லா இருக்குங்கிறக்காண்டி இறைவன் கொடுத்து விட்டானான்னு தெரியல. விரல்கள் மூலமாக நீங்கள் எண்ணிக்கலாம் போல, ஒன்று ரெண்டு மூணுன்னு. சுண்டு விரல் ரொம்ப வருத்தப்பட்டுச்சான் மட்டும். சுண்டு விரல் இருக்க விரலே நான் சின்னதாக இருக்கேன், நான் என்ன செய்ய முடியும்னு கடவுள்கிட்ட ரொம்ப உருக்கமாக கேட்கும்போது கடவுள் சொன்னாராம், என் சன்னிதானத்தில் நீ தாண்டா முதல்ல நிற்கிற அப்படின்னாராம். பார்த்து ஒரு நல்ல ஒரு தகவல். நீங்கள் நினைக்கிற சிறுமையில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறோம், ஆனால் குட்டையாக இருக்கமே நினச்சி இது பண்ண வேண்டாம். வரிசையில் நீங்கள் தான் முதல் அடிப்பீங்க பார்த்து. உயரமானவங்களும் கண்டிப்பாக பின்னால் தான் போகணும் பார்த்து. அதனால் சிறுமியாக இருக்கும் சின்னதாக இருக்கும் அப்படிங்கலாம் நினைக்க வேண்டாம். இன்னொரு சின்ன தகவல் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பிறப்பால் யாருமே தவறு இல்லாமல் தான் பிறக்கிறோம் பார்த்து. அப்படி தவறாக நம்ம பிறந்திருக்கோம், உடல் ஊனமாக இருந்தோம்னா அது நம்ம பொறுப்பு கிடையாது பார்த்து. குறைஞ்ச ஒன்று தாய் தந்தையாக இருக்கலாம், அப்படி பிரபஞ்சத்துடைய வெளிப்பாடாக இருக்கலாம். ஆனால் அறிவு இல்லைன்னு சொன்னால் அது நம்மளுடைய தவறு பார்த்துக்கணும். அதை நம்ம தான் வளர்த்துக்கணும் பார்த்துக்கணும். அழகு இல்லைன்னு சொன்னால் அது நம்ம தவறு கிடையாது. ஒரு தாய் தந்தையர் இந்த பிரபஞ்சத்துடைய அழகு பார்த்து. ஆனால் அறிவில்லைன்னு சொன்னால் நம்ம தவறு பார்த்து அதை நம்ம வளர்க்கலைன்னா வேஸ்ட்டு பார்த்தோம். நன்றிகள் பல.